ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பூதத்தாழ்வார் அருளி செய்த இரண்டாம் திருவந்தாதி 51வது பாசுரத்திலேருந்து பார்ப்போம். 50வது பாசுரத்தை அவர் முடித்தார். அழைப்பன் திருமாலை யார் முகப்பும் மாயவனே என்று மதிப்பு என்று மதித்து அப்படின்னு சொன்னார். இப்போ மனசுக்கு சொல்கிறார். மதிக்கண்டாய் நெஞ்சே மணிவண்ணன் பாதம், மதிக்கண்டாய் மற்றவன் பேர் தன்னை, மதிக்கண்டாய் பேராழி நின்று பெயர்ந்து கடல் கடைந்த நீராழி வண்ணம் நீராழி வண்ணன் நிறம். மதிக்கண்டாய்னா என்ன? மனசில் வச்சுக்கோ, ஞாபகம் வச்சுக்கோன்னு அர்த்தம். நெஞ்சே மதிக்கண்டாய் மணிவண்ணன் பாதம், பெருமானுடைய திருவடிகளை நினைவில் எப்பவும் வைத்திரு. மற்றவன் பேர் தன்னை மதிக்கண்டாய், அவனுடைய திருக்கல்யாண குணங்களை சொல்லுகின்ற அவனுடைய பெயர்களை மனதில் வைத்துக்கொள். மதிக்கண், அதுக்கடுத்து பேராழி நின்று பெயர்ந்து, பேராழி பார்க்கடல்லேருந்து தன்னுடைய சயனத்தில் இருந்து எழுந்து கடல் கடைந்த அர்த்தமாகுது. ஆழிவ நீராழி வண்ணன், நீராழி வண்ணன் கடல் போன்ற நிறத்தை உடைய பெருமானுடைய நிறம்னு போட்டிருக்கு. நிறம்னா அவனுடைய தன்மையை, அவனுடைய சௌலபியத்தை, அவனுடைய பராக்கிரமத்தை, அவனுடைய நீலைகளை மதிக்கண்டாய் மனதில் வை, நினைத்துக்கொள். அதான் அர்த்தம். படிக்கலாம் நினைக்கிறேன். மதிக்கண்டாய் நெஞ்சே மணிவண்ணன் பாதம், மதிக்கண்டாய் மற்றவன் பேர் தன்னை, மதிக்கண்டாய் பேராழி நின்று பெயர்ந்து கடல் கடைந்த நீராழி வண்ணன் நிறம். இந்த பேராழி நின்று பெயர்ந்துன்னா பார்க்கடலிருந்து கிளம்பி வந்து கடலை கடந்தான். அடுத்த பாசுரம் வரும். நிறங்கரியன் செய்ய நெடுமலராள் மார்பன் அறம்பெரியன் ஆர் அது அறிவார் மரம் புரிந்த வாளரக்கன் போல்வானை வானவர்கோன் தானத்து நீள் இருக்கை கிவித்தான் நெறி. ரெண்டு விஷயத்தை சொல்கிறார். எப்படி படிக்கலாம் நம்ம? நிறங்கரியன் பெருமாளுடைய மேனி கருப்பு, செய்ய நெடுமலராள் மார்பன் சிவந்த நிறத்தை உடைய லக்ஷ்மி பிராட்டியை மார்பில் தரித்து கொண்டு இருக்கிறான். இரண்டாம் பெருமாளை பற்றி ஆச்சு. இப்போ மரம் புரிந்த வாழரக்கன் போல் வானை, மரம் புரிந்தன்னு அர்த்தத்துக்கு தர்மத்துக்கு அதர்மம் காரியங்கள் செய்து கொண்டிருந்த வாழரக்கன், வாளை வீசி கொண்டு வந்த ராவணனை போன்றவனை யாரு? வானவர்கோ தானத்து நீள் இருக்கைக்கு உய்த்தான் நெறி. வானவர்கோன் நானத்து. சரி, இது இந்த போல்வானைன்னு மகாபலி சக்கரவர்த்தியை சொல்கிற. ராவணனை போன்று இருந்த மகாபலி சக்கரத்தை மகாபலியை நீள் இருக்கைக்கு உய்த்தான் நெறி அப்படின்னா அவனை பாதாள சிறையில் பத்திரமாக வைத்து கொண்டிருந்த ராவணனை போல் அவனை அழிக்காது அவனுடைய நல்ல இடத்தை கொடுத்து வானவர்கோன் தானத்து அப்படின்னா இந்திர பதவி, வானவர்கோன்னா இந்திரன், இந்திரனுடைய நிலைமைக்கு ஒப்பாக வைத்து மகாபலி சக்கரவர்த்தியை வைத்து, ஆனால் அவனை பாதாள சிறையில் வைத்தான். ராவணனைப் போல் அவனை கொல்லவில்லை. இதுதான் என்ன சொல்றார், அறம் பெரியன். இது மாதிரியாக அரண் பெரியன் அவன். ஆர் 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 அது அறிவார். அவனுடைய நெறி, அவன் என்ன செய்ய போகிறான் என்று யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்கிறார். புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நிறங்கரியன் செய்ய நெடுமலராள் மார்பன் அறம் பெரியன் ஆர் அது அறிவார் மரம் புரிந்த வாழரக்கன் போல் வானை வானவர்கோன் தானத்து நீள் இருக்கைக்கு உய்த்தான் நெறி. அது என்ன பெருமா செய்ய போகிறான் என்பது தெரியாது. அதுக்கடுத்து நெறியார் குழற்கற்றை முன்னின்று பின்தாழ்ந்து அறியாது இளங்கிரி என்று எண்ணி பிரியாது பூங்கொடிகள் வைகும் பொறுபுனல் குன்று என்றும் வேங்கடமே யாம் விருப்பும் நாம் விரும்பும் வெற்பு. வேற ஒன்றும் இல்லை, திருவேங்கடமே நான் விரும்புகின்ற திருமலை அப்படின்னு சொல்கிறார். வேற ஒன்றும் இல்லை. அந்த மலை எப்படி இருக்குது? நெறியார் குழற்கற்றை முன்னின்று பின் தாழ்ந்து அறியா இளங்கிரி என்று எண்ணி பிரியாது கொடிகள் வையும். கற்பனை பண்ணிக்கோங்க, அங்கே நிறைய தபஸ்விகள் இருக்கிறார்கள். அவருடைய முடி பெருசாக வளர்ந்துடுத்து, பெருசாக வளர்ந்து பின்பக்கம் தொங்குறது. அதான் நெறியார் அப்படின்னா தபஸ் செய்கிறவர்கள். குழற்கற்றை அவருடைய மூந்தல், அவருடைய கூந்தல், அவருடைய முடி முன் நின்று பின் தாழ்ந்து ஒரு கீழே பெருசாக தொங்குறது. இந்த கொடிகள் என்ன பண்ணுறது? கொடிகள் அறியாது, அவளுக்கு தெரியல. இளங்கிரி என்று எண்ணி, ஓ இதுவும் ஒரு சின்ன மலை போல இருக்கே என்று எண்ணி பிரியாது அந்த கூந்தலை சுற்றி கொள்கிறது. பிரியாது வைகும் அப்படியாக இருக்கிறார்கள் பெரிய தபஸ்விகள். அவருடைய முடிகள் பெருசாக வளர்ந்து பின்பக்கம் தாழ்ந்திருக்கு. அதை வந்து ஒரு சின்ன கிரி, சின்ன மலை அப்படின்னு நினச்சிட்டு கொடிகள் அதில் படர்றது. அப்படிப்பட்ட ஊர். அப்புறம் பொறுபுனல் குன்றும், எப்பொழுதும் அருவிகள் சூர்ந்து கொண்டிருக்கும் அந்த குன்று, அந்த மலை என்று வேங்கடமே யாம் விரும்பும் வெற்பு. அர்த்தமானது நெறியார் குழற்கற்றை முன்னின்று பின் தாழ்ந்து அறியாது இளங்கிரி என்று எண்ணி பிரியாது கொடிகள் வையும் பொறுபுனல் குன்று என்றும் வேங்கடமே யாம் விரும்பும் வெற்பு என்றும் வேங்கடமே யாம் விரும்பும் வெற்பு அப்படின்னு. அடுத்த பாடம். வெற்பென்ற இருஞ்சோலை வேங்கடம் என்று இவ்விரண்டும் நிற்பு என்று மதிக்கும் நீர்மை போல் நிற்பு என்று இளங்கோயில் உள்ளம் வைத்து உள்ளினேன் வெள்ளத்து இளங்கோவில் கைவிடேல் என்று. நிற்புன்னா நாம் இருக்கக்கூடிய இடம், நம்முடைய வாச்சஸ்தலமாக இருக்கட்டும் என்று என்ன பண்ணார் அவர்? வெற்பு என்றும் இரு வெற்பு என்ற இருஞ்சோலை அப்படின்னு, வெற்புனா மலை, திருமாலிரும் சோலை மலை, வேங்கடம் திருவேங்கடம் என்கிற இவை இரண்டும் நிற்பு என்று நாம் இருப்பதற்கு தகுதியான இடம் என்று நீ மதிக்கும் நீர்மை போல். நீ மதிக்கின்ற உன் பெருமாளை சொல்கிற, உனக்கு இருக்கிற தன்மையை போல் தான், அதே மாதிரி தன்மை தான். ஏன் என்னது? நிற்பு என்று இளங்கோயில் உள்ளம் வைத்து உள்ளினேன். என்னுடைய மனசும் உனக்கு சரியான வாச்சஸ்தலம்தான் அப்படின்னு நினச்சிண்டு உன்னை மனசில் வச்சு நான் யோஜனை பண்ணினேன், உள்ளினேன்.
வெள்ளத்து இளங்கோயில் கைவிடேல் என்ன. அதே சமயத்தில் வெள்ளத்து இளங்கோவில் அப்படின்னா பாற்கடல் இருக்குது பார்த்தீரா, அந்த கோவிலை நீர் விட்டு விடாதையும் அங்கேயே இரும். இன்னும் அங்கிருந்து தான் எல்லாவற்றிற்கும் எல்லாற்றையும் உருவாக்கினீர், அங்கிருந்து தான் எல்லாற்றையும் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறீர். அந்த இடத்த விட்டு விட வேண்டாம். இருக்கு திருமாலிரும் சோலை, திருவேங்கடமலை, இதெல்லாம் உம்முடைய வாசஸ்தலமாக இருக்கட்டும். அதே சமயத்தில் என்னுடைய மனமும் உனக்கு பிடித்தமான இடமாக இருக்கும் என்று நினைத்தேன். அதனால் அதே சமயத்தில் பாற்கடலை விட்டு வந்துடாதேன்னு உன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். படிக்கலாமா? வெற்பு என்ற இருஞ்சோலை திருவேங்கடம் என்று இவ்விரண்டும் நிற்பு என்று மதிக்கும் நீர்மை போல் நிற்பு என்று இளங்கோயில் உள்ளம் வைத்து உள்ளினேன் வெள்ளத்து இளங்கோவில் கைவிடேல் என்று, வெள்ளத்து இளங்கோவில் கைவிடேல் என்று உள்ளினேன். உள்ளினேன் உம்மை வேண்டிக் கொண்டேன் அர்த்தம். அடுத்த பாசுரம் பார்க்கலாம். என்றும் மறந்தறியேன் ஏழ் பிறப்பும் எப்போதும் நின்று நினைப்பு ஒழியா நேர்மையால் வென்றி கடலாழி கொண்ட அறிவனே இன்பக் கடலாழி நீ அருளிக்காண். இன்பக் கடலாழி ஆனந்த வெள்ளத்தை எனக்கு அருள வேண்டும், பாரு நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். என்றும் மறந்தறியேன் ஏழ் பிறப்பும் எப்போதும், ஏழ் பிறப்பும் எப்போதும் என்றும் மறந்தறியேன் நின்று நினைப்பு ஒழியா நேர்மையால். நின்றுன ஸ்திரமாக உன்னை தவிர வேறு எதையும் நினைக்காம அந்த நினைப்பு ஒழியா நேர்மையால், உன்னை தவிர வேறு ஒன்றையும் நினைக்காத அந்த தன்மையால் உன்கிட்ட வேண்டிக்க போகிறேன். என்ன? வென்றி அடலாழி கொண்ட, வென்றி அறவாழி கொண்ட, எப்பொழுதும் வெற்றியை தருகின்ற எதிரிகளை வருத்துகின்ற ஆழி சக்கராயுதத்தை கொண்ட அறிவனே, எல்லாம் அறிந்தவனே, சர்வஜா அப்படின்னு திருநாமம் விஷ்ணு சஹஸ்ரநாமம். இவர் சொல்கிறார், எனக்கு நீ என்ன பண்ணணும்? இன்பக்கடலாழி நீ அருளிக்கான். காண்கிறது என்ன அர்த்தம்? கொடுத்துப்பார் அப்படின்னு அர்த்தம். இன்பக்கடலாழினா ஆனந்த கடல். படிக்கலாம். என்றும் மறந்தறியேன் ஏழ்பிறப்பும் எப்பொழுதும் நின்று நினைப்பு ஒழியா நேர்மையால், வென்றி அடலாழி கொண்டார அறிவரே, இன்பக்கடல் ஆழி நீ அருளிக்காண். இது எப்படி? காணக்கழிகாதல் கைமிக்கு காட்டினால், நாணப்படும் என்பரால் நாணுமே, பேணி கருமாலை பொன்பேணி காட்டாமுன் காட்டும் திருமாலை நாங்கள் திரு நங்கள் திரு. லக்ஷ்மி பிராட்டி உம்மை காட்டி கொடுத்து விடுவாள்னு முடிக்கிறார் இந்த இடத்துல. இந்த இடத்துல காணக்கழிகாதல் கைமிக்கு காட்டினால் நாணப்படும் என்றால் நாணுமோ? வேற ஒன்றும் இல்லை, காதல் மிகுந்து போனால் அதை கட்டுப்படுத்த முடியாது. வெக்கப்படுன்னு சொன்னால் வெக்கப்படுமா மனசு? உண்மையில் இருக்கிற ஆசை ஜாஸ்தியாகும். உண்மை எப்படியெல்லாம் என்னெல்லாம் செய்து உண்மை காணலாம்ங்கிற வழியில் ஈடுபடும். அதுதான் அதான் அர்த்தம். நானுமே பயப்படாது. காண கழிகாதல்னா பெரிய காதல், உன்னை காண வேண்டும் என்கிற பெரிய காதலால் அந்த காதல் கைமிக்கு காட்டினால், கைவிட்டு போனால், நம்முடைய நமக்கு அடங்காது இருந்தால் வெக்கப்படுமோ என்ன நாமெல்லாம் பண்ணுன்னு அர்த்தம். அப்படி பேணி கருமாலை பொன்பேணி காட்டாமுன், பேணினா எங்களுடைய ஆசையை நீ வந்து கண்டுக்காமல் உன்னுடைய திருமேனியை காட்டாவிட்டாலும் முன்காட்டும் திருமாலை ஆங்கள் திரு முன்காட்டும் திருமாலை உம்மை காட்டி கொடுத்து விடுவாள் பிராட்டி அப்படின்னு முடிக்கிறார். படிக்கலாம். காணக்கழிகாதல் கைமிக்கு காட்டினால் நாணப்படும் என்றால் நாடுமே, பேணி கருமாலை பொன்மேனி காட்டாமுன் காட்டும் திருமாலை நாங்கள் திரு நாங்கள் திரு திருமாலை காட்டும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அடுத்த பாசுரம். திருமங்கை நின்றருளும் தெய்வம், திருமங்கை நின்று அருளும் தெய்வம் நாவாழ்த்தும் கருமம் கடைப்பிடிமன் கண்டீர் உரிமையால் ஏத்தினோம் பாதம் இருந்தடக்கை எந்தை பேர் நாற்றிசையும் கேட்டீரே நாம். வேற ஒன்றும் இல்லை, திருமங்கை நின்றருளும் அப்படி தெய்வம், திருவருளும் தெய்வம், திருவருள் நின்றருளும் தெய்வம் அப்படின்னு திருமங்கை நின்றருளும் தெய்வம் நா வாழ்த்தும். என்னுடைய நாக்கு லக்ஷ்மி பிராட்டியுடன் சேர்ந்த பெருமாளை வாழ்த்தும். கருமம் கடைப்பிடிமின் கண்டீர். இந்த காரியத்தை நீங்கள் செய்யுங்க, செய்து கொண்டே இருங்கள். உரிமையால் ஏத்தினோம் பாதம். உரிமையால் பெருமாள் மேலே இருக்கிற என்னுடைய உரிமையினால் நாங்கள் பெருமானுடைய திருவடிகளை வாழ்த்தினோம். இருந்தடக்க எந்தை பேர். அதோட இருந்தடக்க எந்தை பேர், நீண்ட கைகளை உடைய வாரி வாரி கொடுக்கின்ற வள்ளல் போன்ற அந்த நீண்ட கைகளை எந்தை பேர் அவனுடைய திருநாமங்களை சொன்னோம். நாற்று இசையும் கேட்டீரே. எல்லா திசைகளிலிருந்தும் இந்த பெருமானை பற்றிய இசையோடு சேர்ந்த திருநாமங்கள் ஓதப்படுவதை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். திருமங்கை நின்றருளும் தெய்வம் நா வாழ்த்தும். எங்களுடைய நாக்கு வாழ்த்தும். கருமம் கடைப்பிடிமின் கண்டீர். உரிமையால் ஏத்தினோம் பாதம் இருந்தடக்க எந்தை பேர் நாற்றிசையும் கேட்டீரே. நாம் பெற்ற நம்பையும் நாமங்கை நன்னெஞ்சத்து ஓம்பி இருந்து எம்மை ஓதுவித்து வேம்பின் பொருள் நீர்மையாயினும் பொன்னாழி பாடு என்று இருள் நீர்மை தந்த அருள். இது கொஞ்சம் வித்தியாசமான பாசுரம். நாமங்கைன்னு சரஸ்வதி சொல்கிறார். இந்த நாமங்கை நன்னெஞ்சத்து என்னுடைய நெஞ்சில் புகுந்து ஓம்பி இருந்து எம்மை ஓம்பி இருந்து எங்களை ஓதுவிக்கிறார். எதை ஓதுவிக்க சொல்கிறார்? பொன்னாழி பாடென்று. கடைசியில் இருக்க பாரு மூணாவது வரியில் பொன்னாழி, பெருமானுடைய ஆழி சக்கரபாணியினுடைய பெருமைகளை பாடு என்று எம்மை ஓதுவித்து. நாமங்கை எங்கள் மனசில் புகுந்துண்டா பெருமானுடைய புகழை பாடு எங்களை ஓதுவித்தாள் அப்படின்னு அர்த்தம். புகழ் அதனால் வேம்பின் பொருள் நீர்மை ஆகினும், நாங்கள் செய்கிற பாட்டு நாங்கள் செய்கிற செய்யுள்லாம் ரொம்ப உயர்வானது இல்லை. அதனால் அந்த வேம்பின் பொருள் நீர்மை ஆகினும் அது ரொம்ப உயர்வாக இருக்காது அப்படின்னு வேம்பை சொல்கிறார். கசப்புங்கிற வார்த்தையை சொல்கிறார். நம்ம அதனுடைய தன்மை அவ்வளவு உயர்வாக இல்லாவிட்ட ஆயினும் நாம் பெற்ற நன்மையும், நாங்கள் அவ்வளவு உயர்வான கவிதைகள் எழுதாவிட்டாலும் எங்களுக்கு நிறைய நிறைய நன்மைகள் கிடைத்தது.
எப்படி அருள் நீர்மை தந்த அருள், பெருமாளுடைய அருள் செய்கின்ற தன்மையால் எமக்கு கிடைத்த அருள். அதனால் அவ்வளவு உயர்வான பாசுரங்களை எழுதாவிட்டாலும் எங்களுக்கு பல நன்மைகள் கிட்டியது. நாங்கள் எப்படி பாசுரம் பாடினோன்னா, சரஸ்வதி எங்களுடைய மனதில் புகுந்து பெருமானுடைய புகழை பாடு என்று சொல்ல நாங்கள் ஏதோ சொன்னோம். ஆனால் அவ்வளவு உயர்வாக இல்லாவிட்டாலும் நாங்கள் பல நன்மைகளை பெற்றோம் பெருமானுடைய அருளினாலே அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாம். நாம் பெற்ற நன்மையும் நாமங்கை நன்னெஞ்சத்து ஓம்பி இருந்து எம்மை ஓதுவித்து வேம்பின் பொருள் நீர்மையாயினும் பொன்னாழி பாடு என்ன அருள் நீர்மை தந்த அருள். அர்த்தமாக நினைக்கிறேன். அடுத்த பாடம். அருள் புரிந்த சிந்தை அடியார் மேல் வைத்து பொருள் தெரிந்து காண்குற்றம் அப்போ காண்குற்ற பொருள் தெரிந்து காண்குற்ற அப்போது இருள் திரிந்து நோக்கினேன் நோக்கி நினைந்தேன் அது நினைந்தேனது ஒன் கமலம் ஓக்கினேன் என்னையும் ஓக்கினேன் என்னையும் அங்கு ஓர்ந்து. பாருங்க, பொருள் அருள் புரிந்த சிந்தை அடியார் மேல் வைத்து, பெருமாள் அருள் புரிந்த சிந்தை, கருணை உகுந்த சிந்தையை அடியார்கள் மேலே வைத்ததனால் எனக்காச்சு பொருள் தெரிந்து எங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் புரிந்தது. காண்குற்ற அப்போது எல்லா விஷயமும் தெரிந்து பார்த்த அப்போது இருள் திரிந்து அஞ்ஞானம் என்கிற இருள் விட்டு ஓடிற்று. நோக்கினேன் நோக்கி நன்னா பார்த்தேன், இப்போ நன்னா நோக்கினேன் நோக்கி நினைந்தேன் அது ஒன்கமலம். அப்போதான் பார்த்தேன் திருவடிகள் தாமரை போன்ற திருவடிகளை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒன் கமலம் என்னவா நோக்கினேன் நோக்கி நினைந்தேன் அது ஒன் கமலம், அது திருவடி இல்லை தாமரைகள் அப்படின்னு. நோக்கினேன் என்னையும் அங்கு ஆர்ந்து, ஓக்கினேன் என்னையும் அந்த திருவடியில் சேர்த்து விட்டேன். ஓர்ந்து நன்றாக யோஜனை செய்து நன்கு ஆராய்ந்து பெருமானுடைய திருவடியில் நான் சேர்ந்தேன் அப்படின்னு சொன்னார். புரிஞ்சுக்கலாம். அருள் புரிந்த சிந்தை அடியார் மேல் வைத்து பொருள் தெரிந்து காண்குற்ற அப்போது இருள் தெரிந்து நோக்கினேன் நோக்கி நினைந்தேன் அது ஒண்கமலம் ஓக்கினேன் என்னையும் அங்கு ஆர்வோர்ந்து. ஓக்கினேன்னா திருவடிகளோடு என்னை சேர்த்து கொண்டேன்னு அர்த்தம் வச்சுக்கணும். அடுத்த பாசுரம். ஓர் உருவம் ஓர் உருவன் அல்லை ஒளி உருவம் நின்னுருவம் ஈருருவன் என்பர் இருநிலத்தோர். ஓர் உருவம் ஆதியாம் வண்ணம் அறிந்தார் அவர் கண்டீர் நீதியால் மண் காண்பர் நின்று. அர்த்தம் வேற ஒன்றும் இல்லை. ஓர் உருவன் அவனுக்கு ஒரு உருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லை இல்லை இல்லை ஒளி உருவம் அகம் பிரகாசமான உருவம் உடையவன். நின்னுருவன் ஓர் உருவம் என்பர் இரு நிலத்தோர். இந்த பூமியில் இருக்கிறவா உம்மை பரவாசுதேவன் என்று சொல்வார்கள் அர்த்தம். ஓர் உருவன், அந்த ஓர் உருவன்கிறது பரவாசுதேவன், வைகுந்தத்தில் இருக்கிற பரவாசுதேவன் என்று நிறுத்துவோம். ஓர் உருவம் ஆதியாம் வண்ணம் அறிந்தோர். ஆக்சுவலி ஈருருவம்ன்றல இருக்கும் ஒன்று தப்பாக சொல்லிட்டேன். முதல்ல ஓர் உருவன், அவனுக்கு ஒரு உருவம் இல்லை, ஆனால் அவன் பிரகாசமானவன். அப்படி நின்னுருவன் ஈருருவன் என்பர் இரு நிலத்தோர். உமக்கு ரெண்டு உருவம் இருக்கிறது. ஒன்று பரவாசுதேவனாக பரமபதத்தில் இருப்பது, பரதத்துவமாக பரமபதத்தில் இருப்பது. இன்னொரு உருவம் வேற ஒன்றும் இல்லை, நாமெல்லாம் சேவித்து அனுபவிக்கும்படியாக திவதேசங்களில் எழுந்துருளி இருப்பது என்று இந்த ஊரில் இருக்கிறவா சொல்லுவான். ஓர் உருவம் ஆதியாம் வண்ணம் அறிந்தார். உம்முடைய ஆதியான அந்த பரவாசுதேவன் என்கிற அந்த ஸ்வரூபத்தை அறிந்தவர்கள் அவர் கண்டீர் நீதியால் மண் காப்பர் நின்று. நீதியால் அவர்கள் நேர்மையான வழியில் இந்த உலகத்தை பாதுகாப்பார்கள், இந்த உலகத்தை ஆழ்வார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாம் நினைக்கிறேன். ஓர் உருவன் அல்லை ஒளி உருவம் நின்னுருவம் இருருவன் என்பர் இரு நிலத்தார். அந்த ரெண்டுமே அந்த முதல் இந்த இதுவரையிலையும் நீங்கள் வார அர்த்தம் பண்ணிக்கலாம். பெருமான் இரு உருவத்தில் இருக்கிறான். ஒன்று பரமபதத்தில் பரமபதநாதனாக, இன்னொன்று நாம் அர்ச்சிக்கும்படியாக திவ்யதேசங்களில் அர்ச்சாவதாரமாக இருக்கிறான். அந்த ஓர் உருவமாதியாம் வண்ணம் அறிந்தார். அந்த ஓர் உருவம் அந்த பரமபதத்தில் இருக்கிற பெருமான் தான் ஆதியாம் எல்லாவற்றிற்கும் காரணபூதனாக இருக்கிறான் என்பதை அறிந்தவர்கள் அந்த உலகத்தை நீதியால் மண் காப்பர். நீதியால் இந்த உலகத்தை காப்பார்கள். நின்று பல ஆண்டுகளுக்கு, பல வருஷங்களுக்கு, பல காலங்களுக்கு அப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம், படிக்கலாம். ஓர் உருவன் அல்லை ஒளி உருவம் நின்னுருவம் நின்னுருவம் ஈர் இருவன் என்பர் இரு நிலத்தோர், ஓருருவமாதியாம் வண்ணமறிந்தார் அவர் கண்டீர், நீதியால் மண் காப்பர் நின்று. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.